மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான். நான் ரெகுலராகவே போட்டுக்கிட்டு இருக்கேன். சிதம்பரம் டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நடக்கக்கூடிய விபத்துக்கள், அது எதனால் நடக்குது, ஏன் நடக்குது, அதில் நான் வந்து மக்கள் எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நிறைய நான் வந்து இந்த வீடியோ மூலியமாக நிறைய நான் வந்து சொல்லியிருக்கேன்.
இப்போதான் 5 நிமிஷம் முன்னாடி ரெண்டு பொம்பளை ஒருத்தன் விட்டாங்க.
இது பாருங்க, இது மாதிரி எவ்வளோ வாட்டி நம்மளும் சொல்லி சொல்லி பார்க்கறது.
யார் பொறுப்பு? அவர் கூப்பிடுறா, ஓனர் கூப்பிடுறாரு.
சரி, இதெல்லாம்.
வண்டி எடுத்து
ஆ? தள்ளுப்பா.
நேரா போய் ஏத்துறாப்புல.
வரல, வண்டி வீடியோ வீடியோ இது தள்ளுப்பா. எத்தனை பேர் தான் இதே மாதிரி அடிபடுறது? ஏற்கனவே எத்தனை பேர்?
ஏற்கனவே ரெண்டு பேரும் ஊந்துட்டு போனாங்க.
ஐயோ, அங்கே நல்லா அடிபட்டுடுச்சுப்பா. மண்டையை உடைஞ்சு.
ஆம்புலன்ஸ் இந்த ஆம்புலன்ஸ் போடி.
இந்த ரோட்ல இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு அநியாயம் பண்ணா எப்படி வந்து நைட் டைம்ல என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம்
எதனாவது வைக்கணும்ல. இருட்டில் ஒண்ணுமே, இந்த லைட்டும் கிடையாது, ஒரு வெளிச்சமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல எப்படி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. சாவுங்கிறது அவங்கவுங்க இந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்தாதாங்க தெரியும் இந்த சாவுலாம். மற்றபடி எல்லாம் அவங்களுக்கு விபத்துங்கிறதா தான் தெரியும்.
இப்பதான் ஒண்ணு ஊந்து, ஒரு லேடிஸே அவங்க ஊந்துட்டு போனாங்க, சொல்லிட்டு போனது அதுக்குள்ள.
இப்போதானா?
இப்பதான் ஊந்துட்டு போனாங்க.
இன்னைக்கே ரெண்டு ஆக்சிடென்ட் அதே இடத்துல. 10 நிமிஷமா பாருங்க.
அடிச்சிருக்காரு போல இருக்கு. அந்த ஊந்து அந்த கல்லு இருந்திருக்கு, கல்லுல பட்டிருக்கு.
மண்டை வலிக்குதா? மண்டை வலியா?
பாருங்க, இந்த மாதிரி இந்த பைபாஸில் இந்த மாதிரி வந்து நெல்லை கொட்டி வச்சுட்டு அதில் வந்து எச்சரிக்கை பலகை எதுவுமே கிடையாது. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க இதில். அப்புறமா இந்த வீடியோவை பார்த்தீங்களே, இந்த வீடியோவில் நடந்த தவறு யாருது? இந்த இரவு நேரத்தில் அந்த வயதானவர் கரெக்டாக வந்து அவர் வீட்டுக்கு, அதாவது மேலே வன்னியூர்னு நினைக்கிறேன், அவர் வீட்டுக்கு போகிறதுக்காக அந்த வழியாக வந்திருக்கிறாரு. இந்த விபத்து நடந்திருக்கு. இதில் இந்த மாதிரி நெல்லை கொட்டி வச்சு இந்த விபத்துக்கு ஏற்பட காரணம் யார்? நாங்கள் விவசாயிகளை தப்பு சொல்லலை. நீங்கள் முதல்ல ஹைவேஸ்ன்னு போட்டுட்டாலே வேகம் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 120 வேகத்தில் வராங்க. கார் ஒரு பக்கம், அதை வந்து டூ வீலர் போகிறதுக்கு ஒரு வே இருந்தாலும் கூட கார் வர்ற வேகத்துக்கு நம்ம வந்து அந்த நடுவில் போனோம்னா அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. விபத்துகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம பாதுகாப்பாக தான் வரோம். அப்படி இருந்தும் சில நேரங்களில் விளக்கு இல்லாத அதனால் பொதுமக்கள் ஒரு மக்களுக்கு மக்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்துக்கணும். வேறு வழியே கிடையாது. எல்லாத்துக்குமே அரசாங்கம் வரணும்னா நடக்காது, முடியாது. உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு எச்சரிக்கை இருக்கணும். அதுக்காக தான் இந்த மெயினாக இந்த பதிவே.